இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, புதன்கிழமை தனலக்ஷ்மி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோட ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 9. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 350 667ங்க. 8/7/2025 அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 179 140. சரிங்களா? ஸோ இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்திருந்தது அப்படின்றத நம்ம வீடியோ போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் நீங்கள் ஒரு ட்ரிப் போய் பாருங்கள். சரிங்களா? வின்னிங் வீடியோ கொஞ்சம் போய் பாருங்கள். ஏன்னா நம்ம guessing வீடியோலாம் அதிகமாக அதை பற்றி சொல்ல முடியாது. இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 440 110. சரிங்களா? அதேமாதிரி இன்னும் 2-3 நம்பர் கொடுத்தாங்க, அது வின்னிங் வீடியோவில் போய் பார்த்துக்கோங்க. ஏபிபிசிஎஸ்சியில் 10 14 40 இந்த மாதிரி நம்பர் கொடுத்து ஒரு மாஸ் எண்ணிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் நம்ம கெஸ்ஸிங்கில் எப்படி கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். guessing வீடியோவில் எந்த மாதிரி கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்க்கலாம். guessing வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ 4 1 0 இருக்கும். சரிங்களா? 4 1 0. ஸோ இந்த பேட்டர்ன் வந்து நம்ம எடுத்து சிங்கிள் போர்டில் கொடுத்து நல்லா மேட்ச் பண்ணியிருந்தோம். அங்கேயுமே மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஆல் போர்ட்லேயும் நம்ம தாங்க எடுத்து கொடுத்துருந்தோம். சரிங்களா? நாலாம் நம்பர் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு 440. சரிங்களா? 440. அதோட இந்த நம்பர் விட்டுட்டேன் பாருங்கள். 145ன்னு கொடுத்துருந்தோங்க. மிஷின் நம்பர் வந்த பிறகு 145ன்னு கொடுத்துருந்தோம். பவரில் தான் மிஸ் ஆகிருக்கும். சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நான் திரும்ப திரும்ப உங்கள்கிட்ட கேட்குற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான், என்னுடைய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? லைக் பண்ணி எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் ஒன்று தட்டி விடுங்க. சரிங்களா? ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லைங்க. வீடியோ அப்படி போடிட்டுருக்கோம், கீழே லைக் பட்டன் இருக்கும், தட்டி விட்றதான். நீங்கள் வந்து நான் உங்களுக்கு ஃப்ரீ ஆஃப் கெஸ்ஸிங்கில் தான் கொடுக்குறோம். சரிங்களா? எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் தான் ஃப்ரீயாக எடுத்து நம்ம கொடுக்குறோம். நீங்களே ஃப்ரீயாக பண்ணக்கூடிய ஒரே ஒரு விஷயம் அதுதான். சரிங்களா? ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு அப்படியே ஒரு ஷேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா?
அதை தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, என்னோட guessing எடுத்து, ஏன்னா என் guessing உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்றதுக்கு காரணம் என்னென்னா, மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மந்த்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். சரிங்களா? ஏபிசின்னு புரியுதுங்களா? 3 டிஜிட்டில் வர மாதிரி நம்ம ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு 2D winning கொடுத்துட்டு தாங்க இருக்கும். ஸோ 2Dயாவது பாஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கும். ஸோ அதுக்காவது கண்டிப்பாக நம்ம சேனல் உங்களுக்கு பிடிக்கும். சரிங்களா? அப்படி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க வீடியோ போட்டால். சரிங்களா? அப்படி தெளிவாக கேட்டிங்கன்னா தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கை மேட்ச் பண்ணி டெய்லியும் வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு உருவாகுங்க. சரிங்களா? இதை ஃபாலோ பண்ணுங்கள், இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள், பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்ட் பார்த்தலாம். ஏ போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா 4 5 2 7. பி போர்ட் பார்த்தீங்கன்னா 3 7 1 6. சி போர்டு பார்த்தீங்கன்னா 0 4 3 2 5 2ங்க. என்னங்க வரிசையாக இதெல்லாம் பார்க்க வேணாம், என்ன போர்டில் அமைஞ்சிருக்கு அப்படி தான் கொடுத்துருக்கோம். இந்த சிங்கிள் போர்டு எப்படி எடுக்கிறோன்றதை ட்ரிக்ஸ் வீடியோவில் போட்டுக்கிறோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அப்படி அந்த ஃபீல்டு இருக்கவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா 0. சரிங்களா? 0 0 7 4 6 0 7 6 5 2 5 5 0 2 1 7 7 7 5 8 8 8 7 9 9 9 இந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக இதுலேருந்து பாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை எடுத்து நீங்கள் அப்படியே மேட்ச் பண்ணுங்கள், உங்கள் கெஸ்ஸிங்கோட சேர்த்து மேட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் வரும். சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் தான், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். சப்போர்ட்னா உங்களை நம்ம பெருசாலாம் ஒன்று சொல்கிறோம், உங்கள்கிட்ட வந்து நம்ம காசாக பணமாலாம் எதிர்பார்க்கறது இல்லைங்க. சரிங்களா? நம்ம ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். சரிங்களா? கேரளா மாநிலத்துக்கு மட்டும்தான் இது ஃப்ரீ ஆஃப் guessing மட்டும்தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய சப்போர்ட்டை எப்படி தெரிவிக்கிறீங்க அப்படின்னா, ஒன்று வந்து லைக் பண்ணுங்க, இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோங்க. சரிங்களா? இப்போ ஆல்போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல்போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா 9 0 அதிகப்படியான கணக்கில் போகிறோங்க. சரிங்களா? 9 0 அதிகப்படியான கணக்கில் போகிறேன். சப்போர்ட்டுக்கு 8ஆம் நம்பர் போகிறேன். சரிங்களா? ஒருவேளை இதெல்லாம் மிஸ் ஆகுதுன்னா இதில் தாங்க வந்து நமக்கு வந்து ஃபுல் வின்னிங் வரும். சரிங்களா? இது என்னன்றது நீங்கள் பழைய வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. புதுசாக இருக்கிறவங்க, பழைய ஆளுங்களுக்கு தெரியும், இதெல்லாம் புதுசாக இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. சரிங்களா? லைக் தட்டி விட்டு அப்படியே வீடியோ பாருங்கள்.
அடுத்து நம்மளோட guessing எடுத்து நீங்கள் பயன்படுத்துகிறவங்களுக்கும் சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு சரி, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு சரி, சரிங்களா, எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப்பு, சரிங்களா, ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பில் KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். மீண்டும் சொல்கிறேங்க, வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். அப்படின்னா எம்சி guessing எடுத்து பயன்படுத்தி டெய்லி வந்து வெற்றி வாய்ப்பு உருவாக்கிக்காங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ரெண்டும் மேட்ச் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் அதை கவனமாக பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா. ஸோ இப்போ நம்ம 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேரளா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா 6D number, அதுக்கு தான் நம்ம மெயினாக எடுத்து கொடுக்குறோம். அதனால தான் வந்து நம்ம 6Dலாம் மேட்ச் பண்ணுறோம். மினிமம் நம்மளுக்கு ஒரு 3Dயாவது மேட்ச் ஆகுது அப்படின்றது தான் ஒரு சந்தோஷம், சரிங்களா. இதில் நம்ம வந்து 6D direct, 4D direct, 3D direct ஒவ்வொரு மாதமும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்பிக்கை இல்லாதவங்க நம்மளோட வீடியோ போய் பாருங்கள், எப்படி guessing கொடுத்துருக்காங்க, எப்படி வின்னிங் வந்திருக்குன்னு போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா. ஸோ இப்போ நம்ம 3D numbers பார்த்தலாம். ஏபிசி எப்படி அமையுதுன்றதை பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். 0 51 760, இந்த 760 தான் 670ன்னு எழுதியிருக்கேன். 672 009, இந்த 009க்கு 449 எழுதியிருக்கோம். 484 582ங்க. கொஞ்சம் பார்த்துக்கோங்க, இது 2 நாளாக வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நம்பர்ஸ், சரிங்களா. இதை தான் திருப்பி எழுதியிருக்கோம் 528. ஸோ மீண்டும் அதே பேரில் தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா 5 8 6 8 8ங்க. 6 8 8, அந்த 8 8 பேரில் அந்த 5 8 8 ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான், சரிங்களா, பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 70 680, மேலே பார்த்தீங்கன்னா 760 670 இதாங்க இருக்கும், பார்த்துக்கோங்க. 2-3 ட்ரிப்பு வருது, 660ங்க, சரிங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா 57 720, சரிங்களா, 720. ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள். இதை ஏன் அண்டர்லைன் பண்ணுறது உங்களுக்கு தெரியும். 883 நேற்று கொடுத்துருந்த நம்பர் இன்றைக்கும் கணக்கில் வருது, எடுத்து கொடுத்துருக்கோம், சரிங்களா. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த 4 5 ஃபார்முலாவில் வருது, சரிங்களா. மொத்தம் வந்து நம்ம 6 ஃபார்முலாவில் எடுப்போங்க. சிங்கிள் போர்டு தனி, ஆல் போர்டு தனி, சரிங்களா. ஏபிபிசிஎஸ்சி இதில் கம்பேர் பண்ணி எடுக்கிறது தான். அப்போ வந்து நம்ம இது 2 4 6 7 8 ஃபார்முலா நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோங்க, சரிங்களா. மினிமம் 7 ஃபார்முலாவில் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதில் தான் அதனால தான் நம்ம நல்ல சக்ஸஸ் ரேட்டாக நம்ம சேனல் போயிட்டுருக்கோம். எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 734 381 177 ஒரு ஃபாலோயிங் நம்பர், 572 202 022ங்க. இங்கே வேணால் கூட எழுதுறேங்க 022. ஸோ இந்த மாதிரி பேர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 028, அதேமாதிரி 052 140க்கு அப்படியே 170ன்னு வந்துச்சு, 107ன்னு கொடுத்துருக்கோம். 5 5 பேரில் ஒன்று ட்ரை பண்ணுங்கள். இன்னும் ஒரு நாள் 2 நாள் 5 5 பேர் வரதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகங்க, சரிங்களா. 552 419, சரிங்களா. இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ரெக்வஸ்ட் தான். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக லைக் பண்ணுங்கள். நாங்கள் அதை மோட்டிவேட் ஆகி இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுப்போம், சரிங்களா? டெய்லியும் ஒரு 3D வர மாதிரி எடுத்து கொடுப்போம். ஸோ அதுக்கு கொஞ்சம் உங்களோட சப்போர்ட் வேணால், உங்கள் சப்போர்ட்டை நீங்கள் லைக் மூலியமாக தெரிவிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா? கேஎல்டிஆர் சொந்தமாக நிறையா குரூப் இருக்கும். அதில் வந்து நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அது இல்லாமல் எம்சிகே சிங்கர் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. காரணம், மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். டெய்லியும் 2D winning கொடுத்துட்ருக்கோம். அதுக்காக சொல்கிறோம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் எம்சி guessing கொடுக்கல மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுக்கக்கூடிய guessing ஐ மேட்ச் பண்ணி டெய்லியும் 3D தட்டி தூக்க முடியும். எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.